சமீபத்தில் ஏற்பட்ட கடும் மழை சமயத்தில் தமிழகம் முழுவதும் புயல் சின்னம் காவிரி டெல்டா பகுதிகளில் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், அந்த தொடர் கடும் மழையின் போது திருவிடைமருதூர் தெற்கு இடத்தெருவில் இருக்கக்கூடிய அருள்மொழி என்பவர் அவர்களுடைய அந்த வீட்டு சுவரானது இடிந்து விழுந்துள்ளது. திருவிடைமருதூர் கிராம நிர்வாக அலுவலரிடம் அவர்கள் நேரில் தகவல் சொல்லியும் அவர்கள் ஆரை தாசில்தாரனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று நிவாரணம் வாங்கி கொடுப்பதில் கிராம நிர்வாக அலுவலர் ஏனோ ஆர்வம் காட்டவில்லை. இன்றைய தினம் அவர்கள் வட்டாட்சியரை நேரில் சந்தித்த போது அன்றைய தினமே நேரில் வந்து சொல்லியிருக்கலாமே, கணக்கெல்லாம் முடிந்து விட்டதே என்று கூறியுள்ளார்கள்.
ஈரோட்டை சொல்லிட்டேன்.
திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினரும் உயர்கல்வித்துறை அமைச்சருமான மாண்புமிகு முனைவர் கோவிசெழியன் அவர்கள் இவர்களுக்கு இந்த காம்பவுண்ட் சுவர் அமைப்பதற்கு மாவட்ட நிர்வாகத்தினுடைய நிதி மூலமோ அல்லது சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி மூலியமோ கருணையோடு அவர்களுக்கு உதவ வேண்டுமென வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள்.